வணக்கம் நண்பர்களே, நாங்கள் பூபதி. நாங்கள் நேரடியாக வட மாநிலங்களுக்கு சென்று விவசாயிகளிருந்தும் சந்தையிலிருந்தும் மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட குட்டிகள் நேரடியாக வாங்கிட்டு வந்து நம்ம தமிழ்நாட்டில் சப்ளை பண்ணுறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வண்டியில் கொண்டு வந்து இறக்கி இருக்கிறோம். இதான் நம்ம பண்ணையில் இறங்குற காட்சி. தரமானதாகவும் குறைந்த விலையிலையும் நாங்கள் வெள்ளாட்டு குட்டி கொடுக்குறோங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படத்தில் காமிக்கிற குட்டி தான்.
சொல்லுங்கள்.
இது எங்கே இருக்குன்னா அந்த பண்ணை சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் தங்காயூர் கிராமம் அப்படிங்கிற கிராமத்தில் கோணங்குட்டையூர் என்கிற ஊரில் இருக்குங்க. கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா குறைஞ்ச விலையில நீங்கள் வந்து ஆட்டுக்குட்டி வாங்கிக்கலாம். நன்றி. Happy new year. Thank you.